போர்ப்படை தளபதி.
போர்பட தளபதி மரியாதை அழைத்து வாடா போய்.
ஓ யார கண்டனம் போட்ட மரியாதை வாடா.
மரியாதை அழைத்து வா.
ஏய் மரியாதை வாடா.
யாரா
ஒருத்த செவுசுல வாடா உக்கால வாயா.
மக்கால ஓயா.
ஏய் மரியாதை வாடா.
ஏய், இந்த மரியாதை எங்க கத்துக்கினா? இதுவா மரியாதையா?
ஒருத்த நீ தானே மரியாதை
ஓட்டவா? இதுவாடா மரியாதை?
இது என்னன்னே உங்களுக்கு தெரியாதா? இது புது ட்ரெண்டிங்.
புரியுதா?
இப்பெல்லாம் இந்த வார்த்தை இல்லாம எதுவுமே பேச முடியாது.
பேச முடியாது.
ஒருத்த மச்சான் வாடா, ரொம்ப நல்லா இருக்கிறியா?
பேசாதீங்களா?
ஒருத்த அங்க பார்த்த ஆளே பேச மாட்டேன், ரொம்ப அம்மா செய்தி
இந்த சாகு வச்சு என்ன கேக்குறேன்.
இல்ல. அப்படி எல்லாம் இப்ப பேசுறாங்க.
எங்க நாட்டு தளபதி யார் தெரியுமா?
யாரு?
தெய்வத்துக்கு சமம். அங்க போய் பாபத்தியோடு கை கட்டி வாய் பத்தி தலை குனிந்து பணிவாக மரியாதை கட்டுவா.
கை கட்டி வாய் பத்தி உக்காருங்க ஐயா. செய்ததெல்லாம் தவறு ஐயா. வாங்க ஐயா. ஐயா ஒருத்த பல்ல பாடுறோம், நல்லா பத்து பல்ல மாட்டோம். சீதா பைக்கு வாயா வாடா கம்முனு.
டேய், மலமேத்திர வந்து விட்டாயா?
வர சொல்லிட்டாரே.
நான் பாத்துறேன்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி, மயிலுக்கு போர் வலித்தான் பேகன். ஒரு புலவருக்காக தன் சுரசதை அறுது கொடுத்தான் சிவச்சக்கரவர்த்தி. ஒரு புலவனுக்காக தான் தலையை குடும்பம் முன்வந்தான் மன்னன் குமரன். தென்னகை அந்த தென்னகமே உங்கள் மடியில் தவழ்கின்ற இந்த சத்தியபுரி நாட்டை ஆளக்கூடிய சத்தியசீல மன்னன் என்ற பெயர் பெற்று மிக சீர சிறப்புடன் ஆட்சி செய்து வருகின்றேன்.
சைலண்ட் சைலண்ட்.
அப்படி இருந்த போதிலும் என் அரண்மனைக்கு முன்னதாக வரக்கூடிய காவலர்கள் இதனை யாரும் காணவில்லையே. யாருங்க?
வாழ்கவே வாழ்கவே வாழ்கவே. ஐயா, என் பலாப்பூவே எங்களை சேவ் பண்ணுங்கள்.
நான் பலா பூவே உன்னை ஷோ பண்ண வரேன்.
ஏன்னா
தலா எச்சு வச்சு காட்டியா எச்சு வச்சு வச்சு
ஷோ பண்ணுவேன். ஷோ
போடு தல, உமா போடு தல. போடு தல.
எங்க போடா? எங்க போடா? எங்க போடா? மாலை எங்க போடா?
ஏங்கப்பா
மாலை எங்க போடா?
மாலை கழுத்துல போடணும். நீ எங்க போட்ட?
என்னது தெய்வத்துக்கு போட்டா?
அடப்பங்க பல இங்கதான் தெய்வங்குது.
எங்க
அதான் தெய்வத்துக்கு போட்ட மாலை.
அதான் சூப்பர். அங்க போட்டியா? எல்லாம் டைட்டா போட்டியா?
போடு போடு வெளியே ஏன் போட மாட்டேன்?
ஏய், மாலை எத்தனை அப்படியே போடுவாங்க.
ஏன்னா ஏன்னா
சைலண்ட்.
தலைவால போடணும். மாலை எடுத்து போடுவேன். தாளமா கழுத்துல போடணும்.
வேற எங்க போறது? என்ன பூரண வந்தாலே?
அரண்மனைக்கு முன்னதாக வரக்கூடிய உங்களுக்கு இந்த இரவு என்ன காலதாமதம்?
ஆமாங்க. ஆடவா ஏன்டா?
ஏய், என்ன லேட்டா?
சைலண்ட் சைலண்ட்.
ஆமா நீ எதாட்டியா?
ஏய், நீ என்ன லேட்டா?
ஆமா வாய் நீ எதாட்டியா?
நான் ஓய்
அவனா அவனா ஏய் சொல்றியா?
போடா போடா. ஏய் ஏய் நீ சொல்றா.
ஏய் நீ சொல்றா. ஏய் நீ சொல்றா.
ஏய் நீ சொல்றா. ஏய் அவன் என்ன கேக்குறா?
அடங்க என்ன ஏன் லூசாவா? நீ சொல்றா.
மென்டலா என்ன நானு?
ஏய்
யாரு லூசு?
அவன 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 உட்கார் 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 உட்கார்.
போகாது போகாது.
ஏங்க அடப்பங்க போல எங்க ஊர்ல திடீர்னு எங்க அப்பா செத்துட்டான்.
என்னடா? ஏய் ஏய்
ஆ
என்னது
உங்க அப்பா சேர்த்து விட்டானா?
ஆமாடா ஐயா, எங்க அப்பா செத்து.
ஆ
இது? புடிச்சோறு அது மேல வந்து காலை உடிக்கா.
ஏய் உக்கார் உக்கார்.
ஏங்க அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
ஆ ஆ ஏய் ஆ ஆ வந்துக்கிறேன்.
எங்க அப்பா செத்து போட்டான். அதனால எங்க ஊர்ல இருந்து நாங்க வந்து வெளியூர்ல இருந்து எங்க ஊருக்கு வந்து, அதனால எங்க ஊர் பழக்கம் தெரியல.
ஏய் பழக்க வழக்கெல்லாம் தெரியல.
அதனால எங்க அப்பா எரிக்கிட்டான் போய்கிட்டான்.
ஆ ஆ ஒப்பனை எதுக்கிட்டா போய்கிட்டான்னு தெரியல.
ஆமாங்க.
ஆ ஆ
ஆமா நான் அண்ணா கேக்குறேன். ஆ ஊ ஆ நீங்கிறா.
டேய் டேய்
வாய் பொழுது பாத்துக்கிறேன்.
சொல்லு, எரிக்கிறதா
டேய் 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 டேய், ஒருத்த வாரி வச்சு வாயில போடுங்க.
போய்கிட்டா அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
கொதிக்கிறதா தெரியல.
எங்க அப்பா வச்சுட்டா பரவாயில்ல.
பொச்சிட்டா பரவாயில்ல, எச்சுட்டா பரவாயில்ல, அதுவே பொச்சிட்டா அங்க ரெண்டு சந்தேகம்.
மணி ப்ரோ, மணி ப்ரோ.
அவன் கேக்குற பதில் நான் சொல்ல போறேன், நீ என்ன பண்ற சொல்ற?
ஏங்க அவங்க அப்பனை பொதிக்கிட்டா எதுக்கிட்டான்னு சந்தேகம் அவனுக்கு. அதுவே எச்சுட்டா ஒண்ணும் கிடையாது, பொச்சிட்டா அங்க ஒரு சந்தேகம்,
ஏண்டா கொத்திட்டா அங்க ஒரு சந்தேகமா?
அங்க ஒரு சந்தேகம்.
ஐயா
என்ன சந்தேகம்?
என்ன சந்தேகம் தெரியுமா?
என்னது?
உன் அப்பனை பொச்சாங்க பாரு, அந்த பொச்சயத்துல பில்லு முளைக்குமா முளைக்காதான்னு சந்தேகம்.
ஏண்டா மண்ணுன்னு இருந்தா மண்ணுல எங்க இருந்தாலும் பில்லு முளைக்கும்.
ஓய் ஆமா.
பில்லு முளைக்கும், அதுவே முளைக்கலாம் ஒண்ணும் கிடையாது.
எப்படி முளைக்காது கூட?
அதுவே அந்த இடத்துல பில்லு முளைச்சிட்டா அங்க ரெண்டு சந்தேகம், அங்க ரெண்டு சந்தேகம்.
அங்கே ரெண்டு சந்தேகம், அங்க என்ன சந்தேகம்?
என்ன தெரியுமா? அந்த முளைஞ்ச பில்ல மாடு மேயுமா மேயாதான்னு சந்தேகம்.
ஏண்டா அது வாயிலா ஜீவன் பச்சையை காட்டா எப்படி இருந்தாலும் பேசிதான் ஆகணும்.
ஏய் சைலன்ஸ்.
மாடு மேய்மே
அது மேயெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அதுவே அங்க மேய்ச்சிட்டா அங்க ரெண்டு சந்தேகம்,
அந்த பிள்ளை மாடு மேய்ச்சிட்டா அங்க ஒரு சந்தேகம்.
அங்க ரெண்டு சந்தேகம். அந்த பில்ல மேய்ஞ்ச மாடு பால் கறக்குமா கறக்காதான்னு சந்தேகம்.
ஏண்டா அதுவும் சந்தேகம். எந்த மாடா இருந்தா கறக்காது, பசுவா இருந்தா பால் கண்டிப்பா கறக்கும்.
அதுவே அது கறக்கலாம் ஒண்ணும் கிடையாது. அதுவே அது கறந்துட்டா அங்க ரெண்டு சந்தேகம்.
அந்த மாடு பால் கறந்தா சந்தேகம், அங்க என்ன சந்தேகம்?
பால் கறந்துட்டா அங்க ரெண்டு சந்தேகம். அந்த கறந்த பாலை மனுஷன் குடிப்பானா குடிக்க மாட்டானான்னு சந்தேகம்.
ஏண்டா பாலை போய் யாரா குடிக்க மாட்டாங்க?
ஓ
எல்லாரும் சாப்பிட வேண்டிய பால் தானே.
அதுவே அவன் குடிக்கலாம் ஒண்ணும் கிடையாது. அதுவே அவன் அந்த பாலை குடிச்சிட்டு அங்க ரெண்டு சந்தேகம்,
அவன் பால் குடிச்சாலும் அங்க சந்தேகம்.
அங்க ரெண்டு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
அவன் இருப்பானா செத்துருவானான்னு சந்தேகம்.
டேய் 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 பால் குடிக்கணும் சேர்த்து விடுவான்.
ஐயோ அவன் சாவெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அதுவே அவன் செத்துட்டான் அங்க ரெண்டு சந்தேகம்.
அங்க என்ன சந்தேகம்?
என்ன சந்தேகமா? அவனை எரிக்கிட்டா பொதுக்கிட்டான் சந்தேகம்.
ஆடா சந்தேகத்துக்கு பிறந்த பீடை, எங்க ஆரம்பிச்சு அங்கேயே தோண்டிட்டீங்கயா?
எங்க தோட்டியோ அங்கே மீன் வந்து கை வைக்கிறேன்.
நான் சொன்னேன் அவனை கேளாம்.
ஏய்
என்னடா காலத்தாம கட்டி காய்க்கிற கொட்டி அளக்குறீங்க? ஏன்டா என்ன
ஏய் ஏய் ஏய்
நாளைக்கு மெட்ராஸ்ல காலால வாக்காளா ஓடி
சைலன்ஸ் சைலன்ஸ்.
என்ன?
ஜாகிரதை.
ஏய்
உங்களை என்று மேல வரவேற்ற காரணம் என்ன தெரிகிறதா?
என்னங்க
இந்த சத்திய விராட்டி நான் கேட்க போகிறேன். கேட்கும் கேள்விக்கு தகுந்த விடை அளிக்க வேண்டும்.
கேள்விக்கு டக்கு டக்குன்னு பதில் பதில்.
டக்கு டக்குன்னு இல்லப்பா, டக்கு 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 டக்குன்னு இல்ல.
ஆ கேளு கேளு. ஏய்
நலமதாயுரை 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 நாட்டிலே.
நலமதாயுரை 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 நாட்டிலே.
நலமதாயுரை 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 நாட்டிலே.
இந்த சத்தியலோகத்தில் இருக்கக்கூடிய நாட்டு மக்கள் அத்தனை பேர்களும் எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் நான் ஒருவனை பொழுது ஒரு வண்ணமாக சீரம் சிறப்பு வாழ்ந்து வருகிறார்கள்.
ஏய் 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 முறையிட்டு பார்த்த நாட்டில் குறைபதே கிடையாது, குறைபதே கிடையாது.
குறையிட்டு பார்த்தாலும் குறைந்தில்லையே. ஆலய படிக்கால செல்வங்கள் அன்புடன் ஆலய படிக்கால அன்புடன் நிறைவேறுவார். ஆலய படிக்கால செல்வங்கள் அன்புடன் நிறைவேறுவார்.
நலமதாயுரை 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 நாட்டிலே.
நம்முடைய நாட்டில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு அத்தனைக்கும் காலமான தவறாமல் தீப ஆராதனை குறையில்லாமல் நடைபெற்று வருகிறதா?
சைலன்ஸ் சைலன்ஸ்.
குறைந்து பார்த்தால் குறைப்பில்லையே. கல்வி சாலையும் அன்ன தத்திரம் அன்புடன் நிறைவேறுவார். கல்வி சாலையும் அன்ன தத்திரம் அன்புடன் நிறைவேறுவார்.
நலமதாயுரை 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 நாட்டிலே.
இந்த சத்தியலோகத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிள்ளைகள் பள்ளிக்கு சென்று எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் சீரம் சிறப்போடு நல்ல முறையோடு படித்து வருகிறார்களா?
ஏய் சைலன்ஸ் சைலன்ஸ் சைலன்ஸ். அதிலும் குறைபதே கிடையாதுங்க.
அதுல குறைந்த அதில் குறைந்ததில்லையே.
கிடையாது.
மாதிரி கேட்கும் கேள்விக்கு தகுந்தபடி தடையில்லாமல் உழைத்து விட்டீர்கள்.
ஐயா
உங்களுடைய திறமையை நான் பாராட்டுகிறேன், பாராட்டுகிறேன், பாராட்டுகிறேன்.
நீ ஆட்டம் வேற யார் ஆட்ட போறாங்க?
என்னடா என்னடா பாராட்டு பாராட்டு.
பாராட்டு பாராட்டு யார பாக்குறோம்?
நானும் இந்த சத்தியவிராட் திருமணம் செய்து சத்தியவாதி என்ற பெயரில் திருமணம் செய்தேன்.
ஏய் ஆமாங்க.
திருமணம் செய்த உடனே அழகாக எனக்கு 3 செல்வங்கள் பிறந்தது.
ஏய்
சைலன்ஸ் சைலன்ஸ். கொஞ்சம் அமைதியா அண்ணா, அமைதியா அண்ணா. பின்னாடி அவ்வளோ ஜனம் உட்காந்துக்கிறானா, முன்னாடி கத்தின்னு இருந்தா எப்படின்னா கேட்கும். கொஞ்சம் அமைதியா அண்ணா, அமைதியா அண்ணா. Silence silence.
மாதிரி எனக்கு 3 செல்வங்கள் பிறந்தது.
ஐயா ஏய் யாரு?
அந்த 3 செல்வங்கள் பிறந்த உடனே என்னுடைய மனைவி மரணமாக அடைந்து விட்டார்.
ஏய் ஏய் ஆமாங்க.
என்னுடைய மனைவி இல்லை.
ஏய் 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 ஆமாங்க.
அதனால் அந்த பிள்ளைகளை நாள் ஒரு மணி பொழுது கண்டிப்பா எப்படி காத்து வருகிறதோ அதுபோல் பாலூட்டி சீராட்டி தங்க தொட்டில் தாராட்டி கண் இமை எப்படி காத்து வருகிறதோ அதுபோல் வளர்த்து வந்தேன்.
காத்து வருகிறது. ஏய் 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 ஆமாங்க.
என்னுடைய பிள்ளைகள் பெயர் என்ன தெரிகிறதா?
என்னங்க?
என்னுடைய மூத்த மகன் பெயர் தத்துவன், இளையவன் பெயர் உத்தமன்.
ஏய் தத்துவன். ஏய் உத்தமன்.
ஒரே ஒரு மகன் பெற்றெடுத்த பெயர், அவர் பேர் என்ன தெரியும்?
ஏய் முத்தழகி முத்தழகி.
முத்தழகி. 3 செல்வங்கள் வளர்த்து விட்டு என்னுடைய பிள்ளைகள் அயல்நாடு சென்று இருக்கிறார்கள்.
ஆம். ஏய்
இன்று நாடு வருவதாக தெரிவித்து வந்திருக்கிறேன்.
ஆமாங்க.
இந்த நல்ல செய்தியை தளபதி அமைச்சர் உரைக்க வேண்டும். நான் அனைவருக்கு அமைச்சர் எடுத்து வா.
கொலை கொலை கற்பழிப்பு இதுவே என் பிரதான வேலை. அப்படி இருந்தாலும் நான் யார்? எப்பேற்பட்டவன்? இதுதான் சத்தியபுரி நாடு என்பார்கள். என் நாட்டு மன்னனுக்கு போர்ப்பட தளபதி பேரரசு. பேரரசு என ஆணவ தொடுவது யாருங்கடா?
கோழிக்கறி பிரியாணி உட்காரண்டா கெட்டி போடுறா கோழிக்கறி பிரியாணி உட்காரண்டா கெட்டி போடுறா பேமானி. எப்போதுமே காதல் ஒரு கண்ணாடி, அத உடஞ்சிடாம பாத்திரமே பின்னாடி. அக்கா பொண்ணு நான் வச்சம் பாருடி, நாங்க ரெண்டு பேரும் பிடிக்கல, ஆனா எங்கேயும் போய் குடிக்கல. டாவு டாவு டாவுடா எவ்வளோ போய் தூக்க மாட்டு சாவுடா.
ராவுடா
டேய் தம்பி, டேய் வினோத்த,
டேய் கூத்த பண்ணுவாங்க எப்படியா பையன் அம்மா அடி அடிக்கிறா, அப்போ வாய் திறக்கல.
ஏண்டா ஏதோ வந்த,
டேய் கோவப்படாதடா.
டேய் உள்ள போடா பாடிச்ச உள்ள போடா.
வாடிசா
ஏண்டா ஏதோ வந்தாரு கேள்வி கேட்டாருன்னு பதில் ஒழுங்கா சொல்லல. ஒரு 4 அடி சார் அதுக்கட பைய எடுத்து போறான்.
ஆல்ரெடி அச்சாரு உங்க அம்மா தாலியா இருக்கும். அவன் நீ தும்பிக்கை தூக்கி அடிக்க மேல அடிக்கிறான் அப்படி இப்படியே.
என்ன
அதுக்கு இங்க இருக்கணுமா?
நீ பேசவே கூடாது, நீ பேசவே கூடாது.
நான் ஏன் பேசக்கூடாது? நான் ஏன்டா பேசக்கூடாது?
புடி சோத்துக்கு பொட்டி போட வந்த பொட்ட சூத்த முன்ன பொட்டி போடுற.
பிள்ளை என்ன வார்த்தை கேட்குறான் பாரு பிள்ளை.
ஏய் ஆ ஓ ஆ என்னது
என்னடா பிரச்சனை உனக்கு? என்னடா பிரச்சனை உனக்கு? என்னடா பிரச்சனை? கத்தி நேரம் வந்ததுல இருந்து.
மொத்த சோத்துக்கு மோள அடிக்கிற தெவடியா போய் கவுனு மோளாடுறா. அவன் உன்ன அடிக்கல.
வா நினைவு.
தட்டு சோத்துக்கு தாளம் போடுறத பொட்ட சூத்த முன்னு உள்ள போய் தாளம் போடுறான்.
ஏண்டா என்னடா ஒரு பெரிய சொல்லணும்னு ஒரு வயசு கூட மரியாதை இல்லையா?
என்ன நீ பெரியாளா நீ? அவன் மூஞ்சானி பாரு, நல்லா செனக்கு ஒரு சூத்து மாரி.
நான் இல்லை, அதை போய் உட்காந்து பார்த்துட்டு வரேன்.
என்ன என்ன
ஏண்டா டேய், நீ சொன்னாலும் சரி சொல்லாவிட்டாலும் சரி, கலைவாணி புனித்துல புடி சோத்துக்கு தான் போட்டி போட வந்துட்டேன்.
ஆ புடி சோத்துக்கு பொட்டி போட வந்துக்கிறேன்.
தம்பி எதுக்கு வந்துக்கிறாப்புல?
எப்படி உக்காந்துக்கிறான் பாரு, மொத்த சோத்துக்கு மோள அடிக்க வந்துக்கிறான்.
அண்ணன் எதுக்கு வந்துக்கிறாரு?
தட்டு சோத்துக்கு தாளம் போட வந்துக்கிறான்.
நான் எல்லாம் எல்லாத்துக்கும் வந்துக்கிறான்.
ஏய்
சார் எதுக்கு வந்துக்கிறீங்க?
குத்து சோத்து கூத்தாட வந்துக்கிறேங்க.
குத்து சோத்து கூத்தாட வந்தல்ல, ரசமே வாங்கல மேலே என் மவனை, அந்த சிக்கனையே வச்சு ஈசி இத்துங்கிற.
ஆ ஆ எப்படியா பையன், நான் ஒன்னும் சாட வேண்டாம் நானு.
ஏய் நல்லா செனார்னிய இந்த நடுராத்திர பையெடுத்த மாதிரி கம்நாட்டிய.
ஏய் ஆ
நாங்க இந்த நேரத்துல எந்த ஆளை வச்சு ஆட்டம் ஆடுறது?
என்ன
எந்த ஆளை வச்சு ஆடுறது?
நீ ஆளனை வச்சு நாடு நிக்கிறானே அவன்.
வர்றா டேய், என்ன சொல்றான் வர்றா, வாடா டேய் பையா இங்க வாடாங்க.
என்னடா என்ன நினைச்சுக்கிறீங்க? ஆ என்னடா
டேய் கோவப்படாதடா, எது வந்தாலும்.
எப்படி இருக்கிறான் பாரு, நல்லா நீரா நான் உங்க அம்மா அமுங்குற மாரி.
டேய் அதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், வாடா.
என்ன நான் வரலங்க சைலண்ட்.
டேய் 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 ஏன்டா டேய்,
நான் மரியாதையா சொல்லிட்டேன், நான் வரல.
ஆ
மீறி எதனா பேசினா உங்க அம்மாவில பொட்டியில மூத்த ஊத்தாச்சுருவேன் நான்.
அதை பண்ணு முதல்ல, நான் மீதி ஒரு ராத்திரி வீட்டில் இருக்கலாம்.
ஏய் நான் வந்து நான் போட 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 போட
டேய் போடா போடா.
போடா. ஏய் உள்ள போயிடா, அவன் மூஞ்ச பார்த்தா எனக்கு சூத்து வலா பத்தி நெறிக்கும்.
ஏண்டா கெஞ்சின்னு வந்தா மிஞ்சும் போற, அர்த்தத்தை கோயாட்டம் சொல்ற.
ஓ ஆ ஆ
என்ன என்ன உன்னை விட்டுட்டா நான் தமிழ்நாட்டில் யாரும் பப்னாஸ்காரனே இல்லையா?
என்ன டீ பண்ணி யாரை கூட்டின்னு வருவா?
ஆடப்பா என்ன துரணா என்ன சொல்றான் பத்தியா? டேய் ஒரே ஒரு ஃபோன் பண்ணா போதும் இந்த நேரத்தில் சுத்து வட்டார முறை நடிகர் தான், எல்லாம் நடிகர் ஏரியா தான்.
ஓ ஆ ஆ இல்லையா?
ஒரு ஃபோன் பண்ணணும்னு வச்சுக்க, இன்னும் 10 நிமிஷத்துல இங்க இங்க 9 பப்னாஸ்காரி வரைக்கும் ஆட்ட ஆட்டு போண்டாடா போடா புண்ணாத்து வக்காலா போய்.
ஆ நிமிஷத்துல இங்க பின்ன நீ பூரா 9 தானே வச்சு ஆடுவ. பூரா 9. அது அதுவும் 9.
ஏங்க என்ன வார்த்தை சொல்றான், என்னங்க சிரிச்சிங்கிற நீ?
யாரு 9?
அம்மால ஒரே எத்தா உனக்கு.
டேய் யாராவா நீ போடா போடா, பணத்தை கட்டு போடா, பணத்தை கட்டு போ.
என்ன ஆ என்னதா எவ்வளவு குடுத்துட்டா?
டேய் 5,20,000 இப்ப.
ஏய் என்னதா 5 லட்சத்தியா?
ஆமா 20,000 உங்க அம்மாவை வச்சுக்கின்னு தான் கொடுத்தான்.
யார்கிட்ட குடுத்தா? எங்க அம்மால வச்சு குடுத்தியா? என்னத்துக்கியா?
பணத்தடா பணத்தை.
டேய், சாட்சிக்கு நீயும் சின்ன பையனாகிற, உன்னை நம்பி அம்மா பணத்தை கொடுத்துன்னு சொல்லிட்டு உங்க அம்மா சாட்சிக்கு வச்சு கொடுத்தாப்புல.
ஓ ஆ எங்க அம்மா கிட்ட பத்தம் குடுத்தா.
ஆமா,
அப்புறம் வீட்டுக்கு போய் அவங்க கிட்ட கூத்தா எப்படி? அப்புறம் எங்கேயா போற?
உமா கோவப்படாதடா.
ஏய்
டேய் யார் அவன்? கம்மியாடி பையன், அவன பேமானி பையன்.
என்ன என்ன அம்மா என்னடா என்ன
இங்க வர என்னங்க பேக் வரான்?
பிதிக்கிறோம் பிதிக்கு உன்ன. ஏய் என்ன
டேய் இங்க வாபடி. இதோ நாடகத்துக்கு வந்தா வகை வகையா சாப்பிடுற அருமையான சாப்பாடு.
ஆ ஆ ஆ ஒத்தா ஊர் சோறு யாருக்கு ஒத்தா செவடியா போய் உனக்கு தானே எப்படி இருக்கிறான் பாரு நல்லா.
இப்படி நான்
ஏய் ஆ
வேண்டாம், வகை வகையா சாப்பிடுற. இந்த கூத்தார தொழில் விட்டா உனக்கு என்னடா தொழில் தெரியும்?
இந்த தொழில் விட்டா நீ வேற தொழில் தெரிய நினைச்சுக்கிறியா? ஆ என் அண்ணன் மார்களை வைத்துக் கொண்டு, கூட என் அக்கா மார்களை வைத்துக் கொண்டு, என் பங்காளி மார்களை வைத்துக் கொண்டு இந்த ஊர் ஏரியில சாராய கடை வச்சு போயிட்டு போட்ட.
ஆமா. வைத்துக் கொண்டு
என்ன என்ன தொழில் தொழில் விட்டா தொழில் லாபம்டா லாபம்.
சாராய கடையா? டேய் சாராய கடை வச்சா அது விரைவில் காவல்துறை உன்னை கைது செய்யும்.
ஏய் ஏய் நான் மாமூல் குத்துப்பேன். வேணா நீ போய் வேணா நீ போய்க்கிறேன்னா உனக்கு பக்கத்துல சாகனா கடை வைக்கிறேன்.
அப்படின்னா உன்ட்ட
எனக்கு வந்து விற்கிற கடை, உனக்கு வந்து நக்கிற கடை. நீ மட்டும் நக்கி கிடக்க வேண்டியதுதான்.
டேய்
பணம் கொடுத்தது இல்லாம இந்த வேலையை வேற செய்யணும் அவரு.
என்ன ஏய் அடிக்க மாட்டல
ஏண்டா
அடிக்க மாட்டேன் சத்தியமா.
சத்தியமா? உங்க அம்மா தாலியா இருக்கா
அது எத்துமே இப்படி சொல்லி சொல்லி எத்துமே பேசிட்டீங்க.
வந்துடுறேன், அவசரப்படாத.
டேய்
எங்க போறா? என்னை யார் அடிக்கிறாங்க? பொண்டாட்டி தேவடியா
ஆ.
வர வரதா தெரியல, வர வர தெரியல. வயிறுந்தா சோத்து
ஏய்
சொல்றேன். ஆம்படி வேற கோவம் வந்துடா உனக்கு. ஒருத்த அப்படியே சொன்னானு கண்ட கண்ட நாய் வாயில கோல விடாதானு.
யாரா ஐயா
என்னடா தேவடியா பையன்?
இதெல்லாம் உன் வாய் அவன் உனக்கு எப்படியா பையன்?
ஐயா நைனா என்னுடைய சிம்மாசனம் நான் அமர வேண்டும்.
அவனே பரவாயில்ல விடு, இருக்கட்டும் விடு.
ஏன்
நாங்க ஓட்டா
என் தலைமலை ஏறி உக்காருங்க.
ஏன் நீ தானே ஏன் தலைமையில உட்காந்து சொன்ன?
என்ன பண்றீங்க?
நீ வந்து தப்பா நினைச்சுக்காத.
வாஞ்சிநாதா அஜய்
அவன் வந்து பெருநாய், நான் வந்து
நீ எங்க நடுவு எல்லாம்
பாப்பா நடுப்புற நான் என்ன பண்றேன்?
சைலண்ட் சைலண்ட்.
ஏன் ஆளு என்ன அரிசி அரிசி தெரியலப்பா. நல்லா நீரியான இருக்கிறான் பாரு ஆளு.
ஏய் ஏய் நம்ம என்ன தள்ளி விட்டு போறோம் இல்ல
என்னடா அடிக்கிறீங்க?
என்னடா என்ன?
நீதான்.
ஏய்
நான் யார் என்று தெரியவில்லை உனக்கு.
எனக்கு தெரியுமா? எனக்கு தெரியும். சுத்தமான தாலி அத்த பையன்.
நீனா சாதாரண நீனா சாதாரண பிறந்தாலும் இப்படிதான் பிறக்கும், வாழ்ந்தாலும் இப்படிதான் வாழும்.
எப்படிடா
வாழும் புலி சீரும் காலை வந்து ஒரு வாலிபன் தாராள வல்லவன் வீராதி வீரன் சூராதி சூரன் ஏன் தூத்து ஓட்டி பேரன்.
வாலிபன் வல்லவன் வீரன் சூரன்.
ஆமாண்டா.
ஏய், அவர் பெருமை பத்தி தெரியாம பேசுறா.
என்ன?
அவரு பெருமையும் எங்க பெருமை விட்டு எருமையும் ஒண்ணு.
ஹாய் காய்ஸ், பாருங்க ஏடிஆர் காய்ஸ். ஆமாண்டா, எருமையில எத்துமா விடுறா என்ன?
என்ன பின்ன ஐயா எப்படி
டேய், நான் எப்படியா பட்டும் தெரியாது உனக்கு. நான் ஒரு மென்டலாக்கும்
தெரியுங்க? அது எல்லாருக்குமே தெரியும்.
பாத்தியா ஐயா என்ன வேலை செய்யறாரு தெரியுமா?
ஏன்னா வேலைக்கு அவரே அவரே அடிக்கிறாரு.
என்ன வேலை தெரியுமா? ஏய் ஐயா வந்து மென்டல் இல்ல, ஐயா தொழிலை செஞ்சு காட்டுறாரு.
தொழில் செய்யுது.
நாடகாடி முடிச்சதும் செஞ்சி பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு
செஞ்சு பஸ்ல போய் என்ன பண்ணுவாரு ஐயா?
ஜாதி ஒன்று எடுத்து பாரு, ஜாதி ஒன்று எடுத்து பாரு, போயிட்டுமா
ஜாதி ஒரு துண்டு போட்டியா? ஏய் எப்படியா
தொழில்.
டேய், என்ன பண்றீங்க?
தொழில்
என்னடா பண்றீங்க?
ஏன் நீ செய்யறியாமே
டேய், எந்த ஒரு தொழில் செய்திருந்தாலும்
ஓ ஆ
செய்தாலோ
நீதியோடையும் நியாயத்தோடையும் செய்யணும்.
ஏய் ஏய்
செய்யும் தொழிலே.
தெய்வம்.
தெய்வம்.
தெய்வம்
ஆமாங்க,
ஆமாங்க.
இதோட செய்யறது
வேற
வேற எப்படியா?
செய்யக்கூடாது.
அப்போ செய்யணுமா?
வேற செய்யா?
ஆமாண்டா, இப்ப நான் செஞ்சு காட்டுறேன் பாரு.
பல, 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 பல.
பாத்தியா
எப்படி தெரியுமா ஐயா சுத்திருத்தியா?
எப்படிக்குதியா?
கோயில் ஆன சுத்தி சுத்தி
ஏய்
ஆனா பையா, இதுக்கப்புறம் ராகுகனே மொழி தர நீங்க வாங்கிக்கிற கடனை இப்படியே அடிச்சிடலாம்.
ஐயா ஏன் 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 சொல்ற?
ஒரு ஒரு ஏரியா.
ஐயா நீ வேற. இவர் மட்டும் திறமைசாலி கிடையாது, இவங்க குடும்பமே அப்படியே கலை வித்தகர்கள்.
ஆ ஆ
எப்படி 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 எப்படி?
இவர் இப்பதான் அவருக்கு தெரியும்.
சரி சரி சரி.
நான் பாத்துக்கிறேன்.
சின்ன வயசுலேவா?
ஆமா, இவனும் இவங்க சித்தப்பனை சேர்ந்துன்னு கம்பி உள்ளே பூந்து பூந்து வருவாங்க.
ஆ எப்படியா? ஆ ஆ
இவங்க அப்பா கராரு பாரு, அவரு பெரிய மீச்சு பிளேயர்.
ஐயா எப்படியா?
அப்படியே டங்கு டங்குன்னு அடிச்சுன்னு அவர் அப்படியே நம்ம டிங்கி டிங்கி நடந்து போவாரு.
ஓ கவுர் மேல. ஆ ஆ.
இவர் தட்டு துணி அப்படியே தெரு தெருவா சுத்தினே வசூல் பண்ண.
சரி.
இவங்க அம்மா கராங்க பாரு, அவங்க எல்லாருக்கும் மேல இளையராஜாவை மிஞ்சிட்டாங்க.
ஆ என்ன அப்புறப்பட்ட இசையமைப்பாளரா? ஆ
மாம்பேரு கூட ஒன்று எடுத்து தலையில வச்சுக்கினா மாம்பேரு ஒன்று எடுத்துருவாங்க.
ஆ
இவங்க அம்மா
அட பாவிய, அது உரிமை மேலண்டா.
என்னடா சொல்றான் அவன்?
தேங்கிருப்பியா?
ஆ ஏய்.
அது அவங்க அம்மா உம்பு.
ஏண்டா அவன் என்ன சொல்றான்?
ஓ ஏய் உம்பும்பா உம்பும்பா உம்பு.
வண்டியாரா எந்த நிலைமையில விடுறான் பத்தியா?
ஆ.
எங்க சின்ன வயசுல அப்படி செய்தாங்க, அப்படி எல்லாம் காப்பாத்தலாங்க.
ஏய் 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 ஏய்
அப்படி இருந்தாலும் நான் யார்? எப்பேற்பட்டவன்? இந்த சத்தியபுர நாட்டை வரக்கூடிய அதாவது சத்தீஸ்வர மன்னனுக்கு
ஏய் மன்னனுக்கு
பார்ப்பன தலைவனே பேரரசன்.
இல்ல போடா, அப்படியே போயிடுச்சு.
ஆ குருபாடா
சைலன்ஸ்.
எப்படி இப்பேற்பட்ட பதவி வந்தது?
எப்படியா யாராச்சு?
ஒரு நாட்டிலே, அதாவது அது தெரிகிறது இத்தாலி நாடு.
ஏய்
இத்தாலி நாட்டிலே,
இட்லியா?
என்ன வேண்டா?
ஏய் இத்தாலியா?
இத்தாலி. நான் எந்த வீட்டு கிளம்புறேன், நீ எதனா பாத்துட்டாங்கன்னா கிளம்பு.
அடங்கோத்தாலியே.
ஆடா
இத்தாலி நாட்டிலே கலப்பு தம்பதியருக்கு மகனாக பிறந்து ஓடி என்ன கிராஸா?
ஏய் அடடே, நீ கிராஸா? நீ கிராஸ் அதேடா.
என்னை பார்த்தா பொட்டை மாதிரிடா தெரிஞ்சா?
அட போட்ட.
கலப்பு தம்பதியருக்கு மகனாக பிறந்து அங்கு இருக்கும் பொழுது நாட்டு மக்கள் அனைவருமே என்னை வாழ்த்தி இழிவாக பேசினார்கள்.
ஏய் ஏய் ஏய், ஆமா,
அதாவது உண்பதற்கு உணவில்லை,
ஏய், உணவில்லை,
உணவில்லை,
குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை.
தண்ணி இல்லை.
கிடையாது.
ஓடினேன் ஓடினேன், வறுமை என்னை துரத்தியது.
ஆமாங்க.
வந்தேன் சத்தியபுரி நாட்டு அடர்ந்த கழகத்திற்கு. அந்த நேரத்திலே இந்த மகனாகப்பட்டது கலப்பு தமிழுக்கு மகனாக பிறகு ஓடி வந்து நடந்த கழகம்.
பிறந்து ஏய் சமயத்திலே
அந்த சமயத்தில் என் நாட்டு அரசர் ஓடி வந்தார். அந்த நேரத்தில் பெருத்ததோ சிங்கமாகப்பட்டு துரத்தி வந்தது.
வந்து
ஆமாங்க.
நான் என்ன செய்தேன்?
போய் வாழ் வாழ்ந்தேன்.
சிங்கமால் சிறினேன், ஆடித்தால் உதைத்தேன், அந்த சிங்கத்தை துரத்தினேன். உடனே என் வீரத்தை பார்த்தார் என் நாட்டு மன்னன் நினைச்சுதான் தெரியுமா?
பாராட்டி என்ன சொன்னார்?
என்ன செய்தார்?
எனக்கு போர்ப்பட தளபதியாக அதாவது பட்டம் சுட்டினான்.
சரி,
வந்து இந்த நாட்டுல காலை வச்சுனோ இல்லையோ,
அப்படியே கூட்டி சோறா போச்சு போரு.
கிஷோரா போச்சா?
உன் காலு பார்த்தேன்னா அப்படியே கூட்டி சோறு தான்.
என்னுடைய சூட்சமங்கள் அனைத்துமே என் நாட்டு அதாவது அரசன் இருக்கின்றாரு, அவருடைய மனைவி இருக்கிறார் சத்யாவதி.
சத்யாவதி
என் சூட்சமம் அனைத்தும் சைலன்ஸ் சைலன்ஸ்.
ஐயா, ஆமா,
சூட்சமம் அனைத்துமே என் நாட்டு அதாவது மனைவியுடைய அதாவது அரசனுடைய மனைவியாகப்பட்டவன் தெரிந்து கொண்டான்.
சத்யாவதி. ஏய், என்ன
நான் என்ன செய்தேன்? விஷா
வச்சு சாவச்சுங்க.
ஆமாண்டா,
முதலாளியே அவளை சாவ வச்சுட்டேன்.
வந்த உடனே மகாராணியை க்ளோஸ் பண்ணிட்டேன்.
சாவ வச்சிட்டேன்.
இப்ப இருக்கிறது மன்னர் மட்டும்தான்.
ஏய், இவன் பின்னர் பார்த்துக் கொள்கிறேன். என்றும் இல்லாமல்
இல்லாமல்
என்ன பண்ணிக்கிற? என்ன பண்ணிக்கிறாங்க?
யார் உக்கார? நீ உக்கார மன்னன்.
ஏய், தொட்டி இப்படி சுத்தம் பண்ணடா டிப்பி.
பண்ணுவேன் பண்ணுவேன், அப்படிதான் பண்ணுவேன், அப்படிதான் பண்ணுவேன்.
உக்காரு உக்காரு.
மாமா நீ உக்காரு மாமா.
மன்னா மன்னா மன்னா.
மாமன்னா மாமன்னா
யார கூப்பிடுன? தளபதியா?
ஆமா, தளபதி விரைவாக அழைத்து வர சொன்னார்.
உங்களை பார்க்க வேண்டும் என்று ஆவலோடு இருக்கின்ற தளபதி யாராவா?
எங்க?
அந்த மீடியா நிறுத்தா போ.
ராஜாதி ராஜர் ராஜா மாத்தாண்டர் தொங்கனா புடுக்கன் வரார் வரார் வந்துட்டார்.
நான் பாக்குறேன்.
நல்லா உன் மூஞ்சி எப்படி தெரியுமா இருக்குது?
என்னடா
நல்லா செவ செவனு செவன ஒரு சூத்து மெருகி எப்படியா பையன் ஒழுங்கா இல்ல?
அப்படியே ஐயா. ஏய் ஐயா பார்த்தா அப்படியே அழகுது.
ஆமா,
வேற
ஐயா நல்லா உத்து பாடுறா.
என்னடா?
ஒரு நான் குஞ்சு போச்சு மாதிரியே இருக்கிறேன்.
ஆமா, கொரோனா குச்சி போய்க்குதா?
எங்க பின்ன நல்லா புல்டோசர் மாதிரி உந்து வர்றியா.
கேமுடியாடி பையா தாய் மன்னராங்க
ஐயா உள்ள இருக்கிறார்.
டேய்,
சென்று நான் வந்திருப்பதாக உரைத்து
அப்படியா? தாத்தா உங்களை தேடி பார்க்க வேண்டும் என்று நம் நாட்டு போர்டுகள் வந்தது.
ஒரு காலம்
போடுங்க.
போர்ப்படை தளபதி.
போர்பட தளபதி மரியாதை அழைத்து வாடா போய், மரியாதை அழைத்து வா.
ஓ யார கண்டனு போட்ட மரியாதை வாடா.
கண்டவன் போட்டுதா?
ஏய் மரியாதை வாடா.
யாரு?
ஒருத்த செவுத்து வாடா உக்கால வாங்க.
மக்கால ஓயா.
ஏய் மரியாதை வாடா.
இந்த மரியாதை, இந்த மரியாதை எங்க கத்துக்கினா? இதுவா மரியாதையா?
ஒருத்த நீ தானே மரியாதை.
ஓ ஓத்தவா, இதுவாடா மரியாதை?
இது என்னன்னே உங்களுக்கு தெரியாதா? இது புது ட்ரெண்டிங்.
புரியுதா?
இப்பெல்லாம் இந்த வார்த்தை இல்லாம எதுவுமே பேச முடியாது.
பேச முடியாது.
ஒருத்த மச்சான் வாடா, ரொம்ப நல்லா இருக்கிறா.
பேசாதீங்களா?
ஒருத்த அங்க பார்த்த ஆளே பேச மாட்டேன். ரொம்ப அம்மா தெரியும்.
இந்த சாகு வச்சு என்ன கேக்குறேன்.
இல்ல அப்படி எல்லாம் இப்ப பேசுறாங்க.
ஏய், எங்க நாட்டு தளபதி யார் தெரியுமா?
யாரு?
தெய்வத்துக்கு சமம். அங்க போய் வாபத்தியோடு கை கட்டி வாய் பத்தி தலை குனிந்து பணிவாக மரியாதை கட்டுவா.
கை கட்டி வாய் பத்தி உக்காருங்க. ஐயா செய்ததெல்லாம் தவறு. வாங்க ஐயா. ஐயா ஒருத்த பல்ல பாடுறோம், நல்லா பத்து பல்ல மாட்டோம். சீதா பைக்கு வாயா வாடா கம்முன்னு.
டேய், மன்னனத்தில் வந்து விட்டாயா?
வர ம் எடுத்து விடுற வாயா.
நான் மதுரை உடவல்லையே மன்னர் மன்னவா
ஐயோ
எங்க போற?
மன்னர்
இவ்வளவு அவசரமா எங்க போற?
என்ன எல்லையோட பெருகிற நீ?
மன்னர் மன்னர் பாக்குறேன்னா மன்னர் அடிக்கிற மாதிரி போற. ஒரு மரியாதை பாத்துறீங்க, ஒரு மரியாதை போ போ.
எப்படா?
கை கட்டி வாய் பொத்தி மன்னா
அப்படியா? மன்னா
நம்ம அண்ணா பிச்சை எடுக்கிறா, பிச்சை எடுக்கிறா. ஒரு டீசெண்டா பாத்துறீங்க, போய் பஸ் போ.
முதல்ல இருந்தா வெட்டிக்கார அந்த பாட்டு
போ.
ஐயா மலையாண்ட போய் புளியாமரம் பேசுற போறேன்றான்.
என்ன பாட்டு பாட பாடு?
மலையில பொறுத்தவரை புளியாக பாய்ந்து
நீ பாடினது யாருன்னா குஞ்சுசாமி கேளு. குஞ்சுசாமி கேளு. போடா பட்டுல போடா.
நீதான்டா பட்டு வாசம்.
ஏய் இங்கிருந்து போங்க.
இங்கிருந்து வாடா. இவர் பெரிய பாடகர், இவரு பாடி புடிச்சிட்டு தான் வருவாரு.
ஏய்
டேய் சோப்பா கட்டி
நான் வந்தான் மன்னா
ஏய் ஒரு ஸ்டைலா வாடா போடா.
சைலா இவன் எப்படி வர மாட்டா பண்ணா
இப்படி அவனை வர சொன்ன, இப்படி அவனை வர சொன்ன, அப்படியே அடிச்சு போய் வாடா போடா.
எப்படியா போய்வாவா எப்பதான் வரதுக்கு
நீங்க பைக்ல வந்த மாதிரியே வரீங்க.
மன்னா வாடா பார்த்தா எப்பா பாரு
என்ன சொல்ற? வயிறு சுத்தி அப்படியே மாத்தாடுறா.
போயிட்டானா? மன்னா ஊர் போற்ற உத்தமரே, உலகம் போற்ற நாயகரே, உங்கள் அமைச்சர் பேரரசே வாழ்த்துக்கள்.
வாழ்க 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 வாழ்த்துகிறேன்.
அமைச்சர் சோத்தமிக்கு வாய்கே வாய்கே.
நான் எங்கடா?
எப்படி வரால பின்ன பண்ண இந்த அரசாங்கத்துல இருக்கிற மொத்தத்தையும் துண்டுறவர் அவர் தான்.
அமைச்சர் சோத்த அமுக்குறாரா? இவரு கிழக்கு பத்த உள்ளோம்.
ஆமாண்டா
அமைச்சரை பத்தி எனக்கு தான் தெரியும். அமைச்சரே என்றுமே இல்லாது இன்று தினம் உங்களை விரவாக அழைத்த காரணம் என்ன தெரிகிறதா?
மன்னர் மன்னா
அழைத்த காரணம் என்னவோ?
எனக்கு தெரியும், எல்லாம் கும்பலா சேர்ந்துக்கிறோம், வாங்க ஆளு கட்டிக்கு போடலாம்.
என்னது இதுக்காக அமைச்சரை கூப்பிட்டா?
என்ன பண்ண அதெல்லாம் தப்பு கிடையாது.
பின்னாடி மினி ஒயின் ஷாப்பே ஓடுக்குதுடா.
இப்ப நல்ல விஷயமா இருந்தாலும் கெட்ட விஷயமா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் காது குத்தா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும், கல்யாணமா இருக்கட்டும், மஞ்சள் தண்ணியா இருக்கட்டும், மச்சான் சரி சொல்றேன்.
என்ன தெரிகிறதா?
அதே
என்னுடைய மூத்த மகன் தத்துவன் அயல்நாடு சென்று விட்டார் பட்டப்படிப்பு படிப்பதற்கு. அவன் படித்து முடித்து விட்டார். இன்று நம்முடைய தாயகம் வருகிறார். அவனை நம்ம அனைவரும் சென்று அழைக்க வேண்டும் அல்லவா?
சரி, எதிர்பார்த்த வண்ணமா அழைக்க வேண்டும்.
இளவரசர் வருகின்றார்.
வருகின்றார்.
அனைத்து வேலைகளும் நான் பார்த்துக் கொள்கிறேன்.
உன்னுடைய புறப்பட்டு ஓடினார்.
நீங்க தாங்க அமைச்சர்.
இளவரசர் வருகின்றார்கள் ஐயா, பின்னர் பார்த்து விடுகிறேன். அப்படி இருந்தாலும் காலத்திலும் தருவாயிலே அதாவது ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் எல்லாம் இருக்கணும்.
இருந்தாலும்.
கோலாகலமா.